ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா. அது கரெக்டு தான். இப்படி பொறுமையா செய்யணும், தனிமையில செய்யணும். செஞ்சோம்னா அது வெற்றி அடைஞ்சிடும்.
சரிங்க ஐயா.
ஏன்னா இது வந்து எவல்யூஷன் ப்ராசஸ். இது வந்து பரிணாமத்துல போறனால பரிணாமம் யோகம். இதை மனதுக்கு புரிய வைக்கணும். உணவு வந்து தேவைப்படும் பொழுது எடுத்துக்கணும், அப்புறம் விடணும், அப்படிதான் கொண்டு போகணும். தொடர்ந்து தொடர்ந்து உணவு அப்படிங்கிறது தேவையற்றது. சுத்தத்துக்கு தான் உணவு தேவை. அது தேர்ந்தெடுக்கப்பட்ட உணவு தான் அது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். அதனால வந்து ஆமா, அது தெரியாதனால தான் மாட்டிக்கிட்டோம்.
நிச்சயமா ஐயா.
உணவுங்கிறது உடம்புக்கு தொடர்பு கிடையாது. அது எனக்கே அது நானும் அப்படித்தான் இருந்தேன். அப்புறம் தான் ஆற்றல்ல வாழ்றதுதான் கரெக்டுன்னு அப்பதான் புரிஞ்சுது. ஆற்றல்ல வாழலாங்கிறத இயற்கை மருத்துவம். இயற்கை மருத்துவமே ஆற்றல்ல தான் வாழணும்.
சரிங்க.
ஆற்றல், இயற்கை ஆற்றல். அப்படின்னா இயற்கை ஆற்றல்ல வாழணும்னா இந்த பூமியில இருக்கிற யாரோட நம்ம தொடர்பு வச்சுக்கொள்ள முடியாது.
சரிங்க ஐயா.
பூமியில சொல்லப்படுகிற எந்த மருத்துவம் மனிதனுக்கு பயன்படாது. ஏன்னா எல்லாருமே உணவை பற்றி உணவை அடிப்படை வைத்துக் கொண்டு மருத்துவம் பார்ப்பாங்க. இதை வந்து ஆற்றலை அடிப்படை வைத்துக் கொண்டு மருத்துவம் பார்க்குறோம்.
சரிங்க.
ஏன்னா அப்பதான் நோயை குணமாக்க முடியும். ஏன்னா நோயை குணமாக்க முடியும் அப்படி உணவும் நோயை குணமாக்காது. உணவை பற்றி இருக்கிற மருத்துவ முறைகளும் நோயை குணமாக்காது. அப்ப ஆற்றல் மட்டும்தான் நமக்கு தேவை.
நிச்சயமா.
அப்ப ஆற்றல் எடுக்கிறப்போ ஏற்கனவே சாப்பிட்ட உணவுகளை வெளியே எடுக்கணும். அதான் பெரிய பிரச்சனை. அந்த உணவை வெளியே எடுக்கிறப்போ முதல்ல சிறுநீரகத்தை ரத்த சுத்தமாகும். ரத்த சுத்தம் முதல்ல சிறுநீரகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதுல வந்து மூணாவது நாளே சிறுநீரகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
சரிங்க ஐயா.
அப்படியே மூணாவது நாள் இருந்து நம்ம அப்படியே மூணாவது நாளே அது முதல் வேலையே ரத்தம் சுத்தமாகறப்ப சிறுநீரகம் வேலை செய்யணும். அப்ப சிறுநீரகம் வேலை செய்யறப்போ எல்லா ஃபங்க்ஷனும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா ரத்தம் வந்து 40, 50, 60,000 கிலோமீட்டர் போகக்கூடியது. அந்த 60,000 கிலோமீட்டர் சுத்தமாக நரம்பு மண்டலம் இருந்து எல்லாம் சுத்தமாயிட்டே வரும். சுத்தமாக சுத்தமாக வெளியே வந்துட்டே இருக்கும். அப்ப செய்ய செய்ய விஷம் அது உப்ப பெரிய பெரிய மூணாவது நாளே சிறுநீரகம் வேலை செய்ய ஆரம்பிச்சதுன்னா அந்த ஏன்னா நமக்கு வந்து உணவு பாதையை விட ரத்த பாதை தான் ரொம்ப தூரம் அதிகம்.
சரிங்க.
இரண்டாவது வந்து இப்படி இந்த மாதிரி சுத்தமாகறப்போ உள்ளே தேங்கி இருக்கிற விஷத்தை வந்து ரத்தத்துல வந்து கலக்கி விட்டே இருக்கும். அப்ப கடுமையான மயக்கம், கிறுகிறுப்பு, சோர்வு, வாந்தியெல்லாம் வரும். அதெல்லாம் வந்து இந்த ஏற்கனவே சேர்த்து வைக்கப்பட்ட அந்த விஷம் வந்து அது வந்து ரத்தத்துல கலந்துக்கிட்டே இருக்கும். ரத்தத்துல கசப்பு பயங்கரமா இருக்கும்.
கலந்துட்டோம்.
அது அது அப்படியே கலந்துட்டே இருக்குமா, அது மீண்டும் கலக்காம பார்த்துக்கிறதுக்கு தான் அந்த டயட் சிஸ்டம். மீண்டும் கலக்காம பார்த்துக்கணும்.
சரிங்க ஐயா. ஆ சரிங்க ஐயா.
அப்ப அந்த கலக்காம பார்த்துக்கிட்டோம்னா அது கரெக்டாக கொண்டு வந்துடும். அதுக்கு டைம் எடுக்கும், அதுக்கு தைரியம் வேணும், அதுக்கு தைரியம் வேணும். ஏன்னா நீங்க அதுக்கு தான் நீ தினம் மெடிக்கல் செக்அப் பண்ணிக்கலாம். அப்போ கூட ஒரே சின்ன கிட்டில் இந்த 500 ரூபாய்க்கு 600 ரூபாய்க்கு விற்கிது. அதே வந்து மெடிக்கல் செக் பண்ணணும், பிளட்டு யூரின் எல்லாம் செக் பண்ணி கொடுக்குது. பிளட்டு யூரியோட கண்டெயின் பண்ணி அப்புறம் இன்னும் அனுப்பிச்சு லிங்க் அனுப்பிச்சிருக்கும்.
சரிங்க.
இப்போ அதெல்லாம் வந்துருச்சு. நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு தான் போய் செக் பண்ணணுங்க அவசியம் கிடையாது. இதை வந்து பயப்பட்டீங்கன்னா ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை போனால் போக போக அப்படியே போக போக சரியா. பயப்படக்கூடாது. ஏன்னா இது நீங்கள் எப்போ உங்களுக்கு வந்து 2 நாளைக்கு 48 36 மணி 72 மணி நேரத்துக்கு ஒருக்க உணவு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இதை நீங்களாம் வந்து எங்கேயும் போகவே கூடாது.
சரிங்க ஐயா.
இந்த மாதிரி நோய் வந்து இது கிரானிக் டிசீஸ், இவங்கள பெட் விட்டு எந்திரிக்கவே கூடாது. எந்திரிச்சே கீழே தள்ளிடும். வேகமாக போனீங்கன்னா கீழே தள்ளி விட்டுரும். ஏன்னா நீங்கள் வேற எதுவும் பண்ணவும் முடியாது, வேற பிளான்டேஷனும் பண்ண முடியாது.
ம்.
பிளான்ட் பண்ணீங்கன்னா எனக்கு 50 லட்சம் வேணும், முடியாது. கொடுத்தவனும் செத்து போயிடும், வாங்கி வச்சிருவும் செத்து போயிடும், யாரும் தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா உணவு மாற்ற தெரியாதனால அது கொஞ்ச நாள் வேலை செய்யாது. கொடுத்தவனும் செத்துருவான், வாங்கி வச்சிருவும் செத்துருவான். ஏன்னா சாவு நோக்கி தான் எல்லாம் கொண்டு வரும். ஏன்னா உணவு பழக்கம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? உணவு பழக்கம் இருந்துகிட்டே இருந்ததுன்னா அது உங்களுக்கு கிட்னி வாங்கி வச்சாலும் அது இறந்து தான் போகணும். அதிலே சாட்சி அதெல்லாம். ஏன்னா உடம்பை வந்து உணவையே ஏற்றுக்கொள்ளாத பொழுது வேற உறுப்பு எப்படி ஏற்றுக்கொள்ளும்?
ச
உணவோட தான் இந்த கிட்னி ஃபெயிலியரை வந்துச்சு. அப்போ எப்படி நீங்கள் வேற ஒரு உறுப்பு வாங்கி வச்சீங்கன்னா அதை விட கடுமையாக எதிர்க்க ஆரம்பிக்கும். அப்போ ஒரே வழி இயற்கையின் ரகசியத்தை புரிஞ்சுக்கிறது தான். இயற்கை ரகசியம்னா அது வந்து ஜீரண நீர்வை நிறுத்தணும். அப்போ ரெண்டாவது வந்து நீங்கள் நினைச்சு சாப்பிட இந்த மாதிரி சிறுநீரக கோளாறு வந்தவங்க நினைச்சிட்டு திங்கவும் முடியாது. தின்னீங்கன்னா அப்பவே ஹார்ட் அட்டாக் வரும், ஹார்ட் அட்டாக் வரும், மயக்கம் வரும், கிருகிருப்பு, ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் சாப்பிட்றதுக்கு தகுதியற்றவங்க தான். எது இந்த மாதிரி நோய், கேன்சர், இந்த மாதிரி கிரானிக் டிசீஸ் வந்துட்டாவே நீங்கள் அதில் பயங்கர உப்பே சேர்த்தக்கூடாது. என்னது உப்பு? ஏற்கனவே ரத்தத்தில் உப்பு இருக்கு இல்லையா, யூரிக் ஆசிட்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வெறும் சோத்தத்தை தின்னுட்டு இருப்பீங்க. வெறும் சோத்தை மட்டும் இப்படி வாயில போட்டே இருப்பீங்க. அதுவும் கொஞ்சமாக நிறைய தின்னீங்கன்னா ஜீரணமாக்காது. நிறைய தின்னா
சரிங்க.
ப்ரெஷர் அதிகமாக லங்ஸில் அது தண்ணியும் குடிக்க முடியாது. தண்ணி குடிச்சிங்கன்னா நுரையீரல போய் ஏறிடும். அது ஏற்கனவே நுரையீரலில் வந்து நீங்கள் சாப்பிட்ற உப்புல அதில் போய் நிற்கும். அதிகமாக ஒரு 500 மில்லி 600 மில்லி குடிச்சிங்கன்னா நேரம் நுரையீரலுக்கு போய் ஆளை கொண்டே போடும். இப்போ அது ஒன்றுமே பண்ண முடியாது. இது கிரானிக் டிசீஸ். இது வந்து ரொம்ப பயங்காட்டுற உணவு. இது இந்த பயங்காட்டுற இது. அப்புறம் மஞ்சளாகவும் இருக்கும். அப்போ சுத்தமும் ஆகாது. தொடர்ந்து நீங்கள் அவ வந்து டயாலிசிஸ் பண்ணி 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 மாத்திரையை ருத்த சுத்தம் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் விஷத்தை உள்ள கலக்கி விட்ருவோம். சோடியம், மெக்னீசியம், ஃபெரைட் எல்லாம் கலந்து விட்ருவோம்.
ஆமா.
அது மறுபடியும் என்ன ஆகுதுன்னா அது பிரிக்க சிறுநீரகம் அந்த பிரிக்கிற வேலையை நிறுத்திடும். ஏற்கனவே விஷம் இருக்குது, அது பிரிக்கிறது. அதாவது ரத்தத்துல மட்டும் விஷம் இல்லை, எல்லா பாகத்திலையும் அது படிஞ்சிருக்கும். நீங்க சாப்பிட்றது அதை எப்படி எடுக்கிறது? அப்ப மருந்தை கொடுத்து மருந்தை எடுக்க முடியாது. அப்ப நீரை பருந்துதான் எடுக்கணும். அப்ப நீரை மருந்து அருந்தணும்னா நீங்க நீரை வந்து மருந்து அருந்து மருந்து மாதிரி தான் அருந்தணும். நிறைய அருந்த முடியும். ஒரு நாளைக்கு 500 ml 600 ml அதிகம், அவ்வளவுதான் உணவு. உங்களுக்கு உணவே அதுதான். அப்புறம் 48 மணி நேரத்துக்கு ஒருக்க கொஞ்சம் கீரையை கடைஞ்சி குடிச்சுக்கணும். கீரையை கடைஞ்சி கொஞ்சம் அவல் போட்டு, சோறு போட்டு, இட்லி போட்டு, ஏதோ ஒன்று இட்லி போட்டோ அவலை போட்டோ ஏதோ ஒன்று போட்டு கரைஞ்சி அதை சாப்பிட வேண்டியதுனால நல்லா கீரையை நல்லா நல்லா வேக வைத்த கீரை, கடைசியில் கீரை இருக்குல்ல, கடைசியில் கீரையை நல்லா கடைஞ்சி அதில் 2 இட்லி போட்டு, ஒரு இட்லி 2 இட்லி அப்படி இப்படி நறுக்கி போட்டு கொதிக்க வச்சு அப்படியே இட்லியுமே அந்த கீரையும் கலந்த மாதிரி கொஞ்சம் லேசாக பேருக்கு லேசாக உப்பு சேர்த்தி போட்டுக்கணும்.
ம்.
அதுல எல்லாம் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு அடிக்கடி எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு கொண்டு வரணும். ஏன்னா எலுமிச்சை பழத்தை நாக்கில் இருக்கிற மஞ்சளை, நாக்கில் வந்து மஞ்சளாக இருக்கும், அப்படியே மஞ்சளை பூரா கீழே தள்ளி விடணும். அது கரைச்சி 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 கீழே கொண்டு வரணும். இப்படியே போராடி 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 பண்ண பண்ண பண்ணத்தான் உள்ள இருக்கிற விஷம் எல்லாம் அப்படியே வரும். இதுல உடம்பு எப்படி இளைக்குதுன்னு கவனிக்கணும். இப்போ உங்களுக்கு எப்படின்னா உள்ளேயும் சுருங்கிரும் வெளியும் சுருங்கிரும். இந்த பயிற்சிக்கு வர்றப்ப எப்படின்னா வெளி சுருங்கி உள்ள விரிய ஆரம்பிக்கும்.
ம். ம்.
நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருக்கு. அவர் வந்து கடுமையான ப்ரெஷர் 160க்கு போயிடுச்சு, பயந்து போய் ஒடியாந்தாப்ப. இப்போ 110க்கு வந்தாச்சு.
ம். ம். ஆனா எனக்கும் பிரஷர் இருக்குது ஐயா.
110.
ம்.
உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கிறது வேற, சும்மா ஆகாரம் திங்கிறவனுக்கு ப்ரெஷர் பயங்கரமா இருக்கு.
ம்.
சும்மா அவன் உபதேசம் கூட கிடையாது. அவன் ஆகாரம் திங்கிறவன் இதுக்கு ஆகாரம் அதை தான் ஆகாரம் திங்கிறவனுக்கு எல்லா நோயும் வரும்.
ம்.
அவருக்கு 12 13 நோய், கண்ணு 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 துடிக்குதுங்கிறாரு, இதயம் படபடப்புங்கிறாரு, மயக்கம் வருதுங்கிறாரு, வாந்தி வருதுங்கிறாரு, சிறுநீர் போக மாட்டேங்குது, எல்லாம் பித்தமாயிடுச்சு, பித்தமாயிடுச்சு எல்லாமே. கல்லீரல் வேலை செய்ய மாட்டேங்குது, கணையம் வேலை செய்ய மாட்டேங்குது, எதுவும் வேலை செய்ய மாட்டேங்குது, எல்லாமே ஒரே மயிறு பண்ணுது.
ம்.
ஒரு நேரத்தில் கண்ணு மயங்குதுங்கிறப்பல, காது பட்டு பட்டுன்னு அடிக்குதுங்கிறப்பல, என்னென்ன பண்ணுது அப்பா. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 20 நோய்க்கு 20 நோய் உள்ள இருக்கிற மாதிரி காட்டுது. அது அப்படிதான் காட்டும். அவன் 20 நோய்க்கு வைத்தியம் பார்த்துட்டு இருப்பானா, அது 20 நோய் மாதிரி காட்டும். இப்படி புரிஞ்சிட்டீங்கன்னா எல்லாத்தையும் உடனே கட் பண்ணலாம். இது தெரியாதனால ஒவ்வொரு நோய்க்கும் லட்ச லட்சமா கண்ணுக்கு ஒரு வைத்தியம், காதுக்கு ஒரு வைத்தியம், இப்படி போய் போய் எல்லாம் முடிஞ்சு போச்சு. பணக்காரனா தான் இருக்கணும், கோடிக்கணக்கில் பணம் வச்சுக்கணும்,
ம்.
கோடிக்கணக்கில் பணம் வச்சுக்கணும். அப்புறம் கோடிக்கு தான் போயாகணும், கடைசியில கோடி தான், குழி தான். யாரும் தப்பிச்சதை வரலாறு கிடையாது.
ஆமா.
ஏன்னா இது வந்து எனர்ஜியில் எடுக்கிறது. அப்போ இதை வந்து நீங்க அதிகபட்சமா நீங்க உணவு பழக்கம்னாவே நீங்க வந்து 72 மணி நேரத்துக்கு அமைதியாக தான் இருக்கணும். 72 மணி நேரம் அமைதியாக இருந்து ஒரு உணவு ஏதோ ஒரு சைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா தப்பிக்கலாம். அப்போ இனிமாய் இருக்கணும், பிளட் ரிப்போர்ட் பார்க்கணும், தினம் பிளட் செக்அப் பண்ணணும், யூரின் தண்ணீர் வந்து 600 மில்லிக்கு மேலே போகக்கூடாது. எப்பவுமே தொண்டையை நினச்சிக்கிட்டு தான் இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வாந்தி, ஏன்னா இப்போ வந்து இறப்பை வேலை செய்யாதக்கான எந்த உறுப்பும் உங்களுக்கு வேலை செய்யாது, ஜீரணம் தகுதியே உங்களுக்கு கிடையாது. அப்போ இதை பயன்படுத்திக்கணும். எது
பயன்படுத்திக்கணும்.
அப்ப உடம்பு வேண்டான்னு சொல்லுது, எதுவும் போடாதுன்னு சொல்லுது. எது
எதுவும் சாப்பிடக்கூடாது.
நீங்க சாப்பிடலன்னு செத்து போயிருவாங்கிறது பொதுவான உலகம் பூரா கருதி இருக்குது. சாப்பிடலன்னு செத்து போயிடும், சரி, அப்புறம் சாப்பிட்றவங்களும் செத்துட்டு தான் இருக்கிறான். அந்த கேள்வி யாரும் கேட்கறது இல்லையே.
அதுதான் தெரியாம எல்லாம் பண்றாங்க.
உலகமே வெள்ளைக்காரனுக்கே தெரியாது. அதனாலதான் வெள்ளைக்காரன் போய் மாட்டிட்டு நாம. இது பரிணாம அறிவியல். அதனாலதான் பரிணாம இதுதான் ஜெயிக்கும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் மரணம், இந்த மரணத்திலிருந்து மரணத்தை வெல்றதா நோய், அந்த நோயை வெல்றதான் வந்து மருத்துவம். இங்க நோயை வெல்றதுக்கான மருத்துவமே இல்லையே. அப்ப மருத்துவம் என்பது என்ன, தூய்மைன்னு வருது. அந்த தூய்மை தான் இது. அப்ப தூய்மை செய்யறதுக்கு டைம் எடுத்துக்கணும். நீங்க 72 மணி நேரத்துக்கு ஒருக்கா தான். அப்ப இனிமே துணை இருக்கணும். அப்புறம் இந்த கீரை வச்சுக்கணும்.
சரிங்க.
இது குறைந்தபட்ச உணவு, குறைந்தபட்ச தண்ணீர், அவ்வளவுதான். சுத்த காற்று இருக்கணும்.
சரிங்க ஐயா.
சரிங்க ஐயா. ஐயா, இந்த டைம் நம்ம பண்றப்ப நம்ம அந்த ரத்தம் சுத்தம் பண்ணணுமா?
ஆமா,
இல்ல நம்ம தேவையில்லையா அந்த டைம் பண்றப்பலாம் நம்ம டயாலிசிஸ் பண்ண தேவையில்ல.
அதெல்லாம் ஒண்ணு எப்படி டயாலிசிஸ் பண்ண விட குறைஞ்சிரும். அப்படியே இந்த மஞ்சள் மஞ்சளா பிரிய ஆரம்பிக்கும். இதே சிறுநீர் தானா பிரிய ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
ஏன்னா நீங்க 72 மணி நேரத்துக்கு ஒருக்கத்தை உணவே சாப்பிட போறீங்க.
Okay, okay, okay.
அப்ப 72 மணி நேரம் டயட்ல இருக்கிறப்ப உடம்பு தன்னுடைய வேலை செய்ய ஆரம்பிச்சு 8 மணி நேரத்துல வேலை செய்ய, முதல்ல 8 மணி நேரத்து வரைக்கும் கம்முன்னு இருக்கும். 8வது மணி நேரத்துல வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
நீங்க போட்டுட்டே இருந்தீங்கன்னா எதுவுமே பிரிக்காது. அதாவது அவன் என்ன சொல்றான்னா, நீங்க போட்டுட்டே இருந்தீங்கன்னா எந்த உறுப்பு வேலை செய்யும் உள்ள உள்ள ஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
Okay, okay.
அதுக்கு ஓய்வு கொடுக்கறது இல்லை. 72 மணி நேரம் ஓய்வு கொடுத்தீங்கன்னா முதல்ல சிறுநீரகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
சரிங்க ஐயா.
சிறுநீரகம் வேலை செய்யறத முதல் விதி. ஏன்னா அதுதான் ரத்த ஓட்டத்தோட தொடர்புடையது. அதில் நிறைய கிலோமீட்டர் இருக்குது இல்லையா, 40,000 50,000 கிலோமீட்டர். அதுதான் முதல்ல சுத்தம் பண்ணும். அது நரம்பண்டலத்தோடு தொடர்புடைய நரம், கண்ணு கிண்ணு மூளை எல்லா நாளமுள்ள சுரப்பி வரைக்கும் உள்ள போய் வேலை செய்யும்.
ம்.
இது மலத்தை சுத்தம் பண்றது பெரிய விஷயம் இல்லை, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது 3 நாளைக்கு ஒருக்க மலத்தை 3 நாளைக்கு ஒருக்க வெளிக்கே 3 நாளைக்கு ஒருக்க போனா போதும்.
ம்.
நான் சொல்ற மாதிரி உணவு சாப்பிட்டு வெளியே எடுக்கணும்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அவனும் கீரை தாங்க சொல்றான், நானும் கீரை தான் சொல்றேன். அவன் கீரை மட்டும் தான் சாப்பிடணும்னு சொல்லுவான். எது சாப்பிட்டாலும் முடிஞ்சு போச்சு. சாப்பிட முடியாது, ஏன்னா டைஜஸ்ட் ஆகாது. என்னது?
டைஜஷன் ஆகாது.
ஏன்னா கல்லீரல் ஆகாது, சாப்பிட்டேன்னு வாந்தி வந்துடும்.
ஆயில தான்.
அப்ப இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். அப்ப உடம்பு இவங்க என்ன பண்ணுவீங்க, நீ உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்க தின்னுட்டு இருப்பாங்க. ஐயோ மன ரீதியா இவரு சாப்பிடாம இருக்காரு மாதிரி சாப்பிட விடாது உடம்பு. ஏன்னா கெட்டு போனால் சாப்பிட விடாது. இது விட பழக்கம், உணவுங்கிறது பழக்கமே தவிர ஆரோக்கியத்துக்கு தொடர்பு இல்லை. உணவு பழக்கத்துல சிக்கிட்டாங்க எல்லாருமே.
ம்.
அப்ப நாம என்ன பண்றோம், உணவு நாமளும் பழக்கத்தை வச்சுக்கலாம். என்னைக்காவது ஒரு நாள் உணவு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். தினம் சாப்பிட்டோம்னா அப்புறம் நீங்க வந்து நோயாளி தான். அவனு மட்டும் இல்ல, வைத்தியம் பார்க்கறவனும் நோயாளி தான்.
நிச்சயமா.
ஏன்னா அவனும் நம்ம உணவு தின்னுட்டு இருக்கிறவன் தானே, சாதாரண உணவு. அவன் யாரும் ஆற்றல்ல வாழ்றவன் கிடையாது. இது மனிதனுக்கு மட்டும்தான் இந்த உணவு பழக்கத்தை விடுகின்ற தன்மை. உணவு பழக்கத்தை இது ஒரு கோடி ஆண்டா இருக்கு, 1 லட்சம் ஆண்டு, 1 கோடி ஆண்டு எப்படி வேணா இருக்கலாம். எப்ப விலங்கா மாறினானோ தாவரத்திலிருந்து மாறி, தாவரம் தான் அடிப்படை, தாவரம் தான் மனுஷனா மாறி இருக்குது. தாவரம் வந்து சாப்பிட்றது இல்லை, அது நேரடியா வெளிச்சத்திலிருந்து எடுத்துக்குது. அதை தான் நாமளும் எடுத்துக்கிறோம். அதுக்கு பரிணாமத்துல வந்து வருது. அது பரிணாமத்தை அந்த பகுத்தறிவு 7ஆம் அறிவை வச்சா தான் அது புரியும். அந்த 7ஆம் அறிவுங்கிறது ஆற்றல்ல வாழ்றதுதான். ஆனா இயற்கைக்கு வந்து 1ஆம் அறிவுல அது ஆற்றல் வச்சிருச்சு. ஆனா அது எந்த எல்லா புலனும் அங்க அடங்கி இருக்குன்னு அதுக்கு எல்லா தகுதி வச்சிருச்சு. தாவரத்துக்கு எல்லா தகுதி வச்சுட்டு மனிதனுக்கு மட்டும் சிந்திச்சு பார்க்குற அறிவு, தனித்து போற அறிவு மட்டும் நடமாடுற அறிவு நமக்கு வச்சிருச்சு. அப்ப தாவரம் தான் மரம் மனிதனா மாறி இருக்கிறதுங்கிறத உண்மை. அப்படின்னா ஆற்றல வாழணும் நீங்க, அதனாலதான் மேல்நிலைன்னு பேரு. இவங்க தான் வைத்தியரா இருக்க முடியும். இப்ப நீங்க இதுவே கத்துக்கிட்டு பின்னாட ஒழுங்கா எழுதிட்டீங்கன்னா நீங்களே இது வைத்தியம் பார்க்கலாம். கிட்னி ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லிட்டு நீங்களே வைத்தியம் பார்க்கலாம். நீங்க உங்களுக்கு அனுபவத்துல வந்துருச்சு இல்லையா, நீங்க இதுவே டாக்குமெண்ட் பண்ணி வச்சுட்டு வரவங்களுக்கு வைத்தியம் பார்த்துட்டு நீங்க வரவங்களுக்கு ஃபீஸை போட்டு பணம் பொருள் ஈட்டலாம்.
சரிங்க.
இது வந்து பொருளையும் ஈட்டலாம். ஒரு ஒரு வருஷம் 1 வருஷத்துல நீங்க பொருள் ஈட்டுற அளவுக்கு தகுதி ஆயிடும். ஏன்னா உங்களுக்கு பாடத்தை படிச்சிரும். பாடத்தை படிச்சு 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 நான் என்னோட வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ சந்தேகம் வரப்ப கேட்டுக்கிட்டே சொல்லி கொடுத்துருவேன். இப்படித்தான் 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 பண்ணணும். அப்போ இதுக்கு நீங்க அதே நோயாளி டாக்டரா மாதிரி வைத்தியம் பண்ணலாம். இதெல்லாம் இதெல்லாம் எதிர்பார்ப்பு. ஏன்னா உடம்பு எப்படி இருக்குது, என்ன பண்றீங்க அப்படின்னு எனக்கு ஒன்றும் தெரியாது. இதெல்லாம் கற்பனையா சொல்றேன். நீங்க தான் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும். அது இப்போ இருந்தே நீங்க மனசுல தயாராகிக்கிங்க. இனிமேல் 72 மணி நேரத்துக்கு ஒருக்கா தான் உணவு அப்படின்னு தயாராகிக்கிங்க. இந்த உங்க உணவு பழக்கத்துல யாரும் உள்ள வரக்கூடாது. இது கடைசி, இது அவ்வளவுதான் கடைசி, இதுதான் கடைசி. இதுக்கு மேல ஒண்ணும் இல்லை. இப்ப எத்தனை நாளைக்கு போராடிட்டே இருப்பீங்க?
ஆமா, ஆமாங்க ஐயா. அதனால தான் இதெல்லாமே நீங்க சொல்றத கேட்டு உள்ள வரணுன்றதுக்கு தான் நான் அந்த உங்க காணொளிலாம் பார்த்துருக்கேன் இப்போ ரீசென்ட்டா. அதனால தான் சரி பார்த்துட்டு தான் நான் உள்ள வந்திருக்கேன்.
ம்
சும்மா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம எதுவும் பண்ணக்கூடாது.
ம்
பட் ஒரு ஆசிரியர் இருந்தா தான் அதோடைய போனா மட்டும் தான் நம்ம கரெக்ட்டா போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்ப உங்களுடைய இதுக்கு தான் வரலான்னு வந்திருக்கேன் ஐயா.
ம் ம். சரி, எல்லாம் வாங்கி வச்சுட்டு அப்ப நீங்க கூப்பிடுங்க. அப்புறம் மறுபடியும் தொடங்குவோம். எப்போ தொடங்க தொடங்கல.
ஆ சரி. ஆ சரிங்க ஐயா. நான் பிளட் டெஸ்ட் மண்டே எடுத்துட்டு நான் உங்களுக்கு டியூஸ்டே மேக்ஸிமம் வெட்னஸ்டே உங்களுக்கு பேமெண்ட் பண்ணிட்டு நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் ஐயா.
அக்கௌண்ட் நம்பர் தர்றேன்.
அதுதான்
இந்த நம்பர்லேயே நீங்கள் அனுப்பிச்சா போதும். இந்த நம்பர் அக்கௌண்ட் நம்பர். ம்.
ஜிபே பண்ணிக்கலாம்ல இதுலயே இப்போ?
GPay, Google Pay, Paytm Pay எப்படி வேணாலும் பண்ணுங்க. ஆ ஆ சரி சரி, நன்றி.
நான் பண்ணிடுறேன் ஐயா. ம். நான் பிளட் ரிப்போர்ட் எடுத்துட்டு நான் உங்களுக்கு வந்து பேமெண்ட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு ஜாயின் பண்ணிக்கிறேன் ஐயா நானு.
கூப்பிடுங்க. ஆ சரி சரி, நன்றி நன்றி. ஆ.
நன்றிங்க ஐயா.